வணக்கம். இன்றைய வீடியோவில் இனிவரும் காலங்களில் நம்ம மாடி தோட்டத்துக்கு ஷேட்நெட் வேணுமா வேண்டாமா என்ற ஒரு விளக்கத்தை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஷேட்நெட்னா என்ன? நேரடியாக சூரிய வெளியில் இருக்கக்கூடிய நம்ம ரோஜா செடிகளையோ அல்லது மற்ற செடிகளையோ பாதுகாக்கும் விதமாக நாம் மாடி தோட்டத்தில் போடுறது தாங்க ஷேட்நெட். நேரடியான வெயிலில் செடிகள் பாதிப்படையும். அடிக்கடி நாம் செடிகளை வாங்கி வைக்காமல் இப்படி சம்மர் சீசனில் செடிகளுக்கு இந்த நெட்டை போடும் பொழுது நமக்கு பாதி அளவான அந்த வெளிச்சம் குறையுது. வெயிலானது அதிகமாக இல்லாமல் தேவையான அளவு மட்டும் குறைவாக நமக்கு கிடைக்குது. அதுக்கு தாங்க இந்த ஷேட் நெட்டை நாம் போடுறோம். இந்த ஷேட் நெட் ஆன்லைனில் கிடைக்கிது. ஐம்பது பர்சன்ட் செவன்ட்டி பர்சன்ட்டுன்னு உங்களுக்கு இரண்டு விதமாக கிடைக்கிது. உங்கள் ஊர் வெயிலை பொறுத்து நீங்கள் அதை வாங்கிக்கலாம். முக்கியமாக நான் எங்கள் தோட்டத்தில் ரோஜா செடிகளுக்கு போடணுன்னு குறைவாக ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் இப்போது எல்லா செடிகளுக்குமே நெட்டு போட்டாச்சு. இப்போ இருக்கிற செடிகள் எல்லாமே நெட்டுக்குள்ளே தாங்க இருக்குது. போதுமான வெயில் கிடச்சிரும். நீங்கள் மழைக்காலமாக இருந்தாலும் வெயில் காலமாக இருந்தாலும் இந்த நெட்டானது செடிகளுக்கு தேவையான மழையையும் தேவையான வெயிலை மட்டுமே கொடுக்கும். அதிக மழையில் நம்ம ரோஜா செடிகள் அழுகி போகாது. அதிகமான வெயிலில் நம்ம ரோஜா செடிகள் காய்ந்து போகாது. அதே போல் மற்ற செடிகளும் தேவையான வெயில் கிடைக்கும் பொழுது நல்லா செழிப்பாக வளரவும் செய்யும். ஆனால் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா காய்கறி செடிகளுக்கு நேரடி வெயில் கொடுத்துட்டு மற்ற ரோஜா செடிகளுக்கு இன்னும் அதிக வெயிலில் இருக்க வேணாம்னு நினைக்கக்கூடிய செடிகளுக்கு நாம் நெட்டை போட்டுக்கலாம். மற்ற காலங்களில் நீங்கள் இதை சுருட்டி எடுத்து வச்சிட்டிங்கன்னா கூட இப்படி அதிக வெயிலில் நீங்கள் போட்டுக்கலாம். நான் எங்கள் வீட்டில் ஆடி மாதத்தில் எங்கள் வீட்டு ஷேட்நெட் பழுதடைஞ்சிருச்சு. அதனால் நாங்கள் இப்போது புதுசாக இனி வரக்கூடிய வெயிலுக்காக போட்டுட்டோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இது போன்ற செடிகளுக்கு நெட்டு கொடுக்கலாம். எங்கள் வீட்டில் நிறைய செடிகள் இருக்கிறதுனால நாங்கள் ஃபுல்லாகவே கவர் பண்ணிட்டோம். ஆனால் உங்கள் வீட்டில் குறைவான செடிகள் இருந்ததுன்னா உங்களால் நெட்டு வாங்க முடியலன்னா உங்களுடைய செடிகளை ஒரே இடத்துல கொஞ்சம் கேப் விட்டு வச்சுட்டு நான்கு பக்கமும் மணல் மூட்டைகளை வைத்து அதில் ஒரு ஸ்டிக் வச்சு நீங்கள் துணிகளை கூட கட்டி பந்தலாக கொடுத்துக்கலாம். இப்போ நான் எங்கள் வீட்டு செடிகளுக்கு பஞ்சகவ்யா கொடுக்கலான்னு எடுத்திருக்கேன். பஞ்சகவ்யா நல்ல ஒரு பயிரூக்கி ஸ்ப்ரே பண்ண போகிறேன். இப்படி ஷேட்நெட்டுக்கு கீழே இருந்தாலும் நமக்கு அதில் வரக்கூடிய வெயிலில் தாக்கம் எதுவும் ஏற்படக்கூடாது. நம்ம செடி ஹெல்த்தியாக இருக்கணுன்றதுக்காக பஞ்சகவ்யா வடிகட்டிட்டு ஸ்ப்ரே பண்ண போகிறேங்க. நீங்கள் உங்கள் வீட்டு ரோஜா செடிகளை மற்றும் செம்பருத்தி, மல்லி எல்லா வகையான செடிகளையும் நீங்கள் இது போன்று பராமரிக்கலாம். shadenet என்பது நமக்கு மாடி தோட்டமாக இருந்தால் அவசியம்தான். உங்களால் முடிந்தால் வாங்கி அதற்கு போட்டுருங்க. இல்லை துணிப்பந்தல் கூட கொடுத்து நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கலாம். அல்லது உயரமான மரங்களுக்கு கீழே உங்கள் ரோஜா செடிகளை, தொட்டிகளை அல்லது மற்ற பூச்செடிகளை வைத்தீர்களானால் உங்களுக்கு அதிக பாதிப்பு இல்லாமல் இருக்கும். இப்படி உங்களுக்கு விருப்பமான வகையில் நீங்கள் நிழல் கொடுங்க. வெயிலும் கிடைக்கணும், அதே சமயம் அதிக வெயிலும் இல்லாமல் பார்த்துக்கணும், அதிக மழையிலையும் இல்லாமல் பார்த்துக்கணும். இப்படி அடிக்கடி பஞ்சகவ்யா அல்லது தண்ணீர் இவற்றை செடி முழுவதும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி கொடுங்க. அதுவே ஒரு செடிக்கு ஹெல்த்தியாக இருக்கும், பசுமையாக இருக்கும், வெயிலை தாங்கி வளரக்கூடிய சக்தி கிடைக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இது போன்ற முயற்சிகளை செய்யலாம். shadenet போடுங்க, செடிகள் நல்லா இருக்கும். என்னோடய சேனலில் பல வகையான காய்கறிகள், பூச்செடிகள் வளர்ப்பதற்கான தகவல்கள் இருக்குது, உரங்கள் இருக்குது, பராமரிக்கும் முறை இருக்குது, அதற்கான வீடியோக்கள் இருக்குது. நீங்கள் என்னோடய சேனலை வாட்ச் பண்ணுங்கள். இது வரைக்கும் தொடர்ந்து என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க உங்கள் எல்லோருக்குமே நன்றி. தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.